بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر.
அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தென்
அன்போடு அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சேப்பாக்கம் கிளை, தென் சென்னை மாவட்டம்.
பாதுகாக்குவதற்கு ஏதுவாக நிலவேம்பு குடிநீர் இலவசமாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலவேம்பு குடிநீரானது உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை தந்து காய்ச்சலிலிருந்து பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. சிறியவர்கள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் என.
சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தென் சென்னை மாவட்டம் சேப்பாக்கம் கிளையின் சார்பாக பிறர் நலம் நாடுவதுதான் இஸ்லாம் என்ற இரண்டு உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தென் சென்னை மாவட்டம் சேப்பாக்கம் கிளையின் சார்பாக சகோதரிகளே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தென் சென்னை மாவட்டம் சேப்பாக்கம் கிளையின் சார்பாக பிறர் நலம் நாடுவதுதான் இஸ்லாம் என்ற இரண்டு மாத செயல் திட்டத்தை முன்னிட்டு இப்பொழுது நில இப்பொழுது நிலவேம்பு குடிநீர் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த குடிநீரை வாங்கி பருகி பயனடையுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சேப்பாக்கம் கிளை, தென் சென்னை மாவட்டம்.
டெங்கு காய்ச்சல், டெங்கு காய்ச்சல் கோவிடுக்கெல்லாம் நல்லது.
வந்துருங்க, டக் டக்குன்னு வந்துருங்க.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தென் சென்னை மாவட்டம் சேப்பாக்கம் கிளையின் சார்பாக பிறர் நலம் நாடுவதுதான் இஸ்லாம் என்ற இரண்டு மாத செயல் திட்டத்தை முன்னிட்டு இப்பொழுது நிலவேம்பு குடிநீர் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த குடிநீரை வாங்கி பருகி பயனடையுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சேப்பாக்கம் கிளை, தென் சென்னை மாவட்டம்.
டெங்கு காய்ச்சல், கோவிட் இதுகளுக்கெல்லாம் நல்லது.
உடம்புக்கு நல்லது, ஹெல்த்துக்கு நல்லது. என்ன
டெங்கு காய்ச்சல், கோவிட் இதுகளுக்கெல்லாம் நல்லது நிலவேம்பு கஷாயம். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சேப்பாக்கம் கிளை சார்பாக கொடுக்குறோம். பிறர் நலம் நாடுவதுதான் இஸ்லாம் என்றது செயல்பாட்டுக்கு இணங்க உங்க எல்லாருக்கும் நாங்கள் இந்த பானத்தை தர்றோம்.
இந்த குடிநீரை வாங்கி பருகி பயனடையுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறது தமிழ்நாடு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தென் சென்னை மாவட்டம் சேப்பாக்கம் கிளையின் சார்பாக பிறர் நலம் நாடுவதுதான் இஸ்லாம் என்ற இரண்டு மாத செயல் திட்டத்தை முன்னிட்டு இப்பொழுது நிலவேம்பு குடிநீர் வழங்கப்பட்ட சகோதரிகளே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தென் சென்னை மாவட்டம் சேப்பாக்கம் கிளையின் சார்பாக பிறர் நலம் நாடுவதுதான் இஸ்லாம் என்ற இரண்டு மாத செயல் திட்டத்தை முன்னிட்டு இப்பொழுது நிலவேம்பு குடிநீர் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த குடிநீரை வாங்கி பருகி பயனடையுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சேப்பாக்கம் கிளை, தென் சென்னை மாவட்டம்.
இறை நீரை வாங்கி பருகி பயனடையுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சேப்பாக்கம் கிளை, தென் தென் சென்னை மாவட்டம் சேப்பாக்கம் கிளையின் சார்பாக. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தென் சென்னை மாவட்டம்.